Srinivas. என்னுடைய தொழில் வந்துட்டு மரசிற்ப தொழில். இது பாரம்பரியமாக செஞ்சிட்ருக்கேன். அப்பா, தாத்தா, தம்பிங்க அந்த மாதிரி பாரம்பரியமாக வந்துட்டுருக்கு. இப்போது இந்த ரதம் செய்யணும்னு எனக்கு ஒரு ஆசை. இந்த மாதிரி ரதங்கள்லாம் நிறைய செஞ்சுருக்கேன். இப்போ இது ஒரு தேர் மாதிரி செய்யணும்னு சொல்லிட்டு குவிக்காக எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமாக பண்ண முடியுமோ அவ்வளோ எவ்வளோ சீக்கிரமாக பண்ணணும்னா ஒரு ஒரு டிராயிங் ஒன்று போட்டுட்டு இதுக்கு அளவுலெல்லாம் இருக்குது. இந்த அளவில் தான் செய்யணும், இப்படி தான் செய்யணும், அதுக்கெல்லாம் ஸ்கேல் வச்சு தான் இந்த மாதிரி ஒரு தேர் செய்கிறது. அந்த ஸ்கேல் வச்சு தான் செஞ்சுருக்கேன். இது ரெண்டு வாரத்துலேயே செஞ்சு முடிச்சிருக்காது. ரெண்டு வாரத்தில் செஞ்சு முடிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். இதெல்லாம் இந்த ஒரு தேர் செய்கிறதுக்கு வந்து மாதக்கணக்கில் ஆகிடும். ஆனால் இந்த சின்ன தேரும் பெரிய தேர் அப்படியே சுருக்கி சின்ன தேராக செஞ்சுருக்கேன். இதில் இன்னும் நிறைய ஒர்க்கெல்லாம் பண்ண வேண்டியது இருக்குது. இந்த ஃபுல்லாக டிசைனெல்லாம். ஆனால் சும்மா ஒரு பார்க்குறதுக்கே ஒரு தேர். இதை அந்த பொம்மிங்க அதெல்லாம் இன்னும் ரெண்டு ரெண்டாவது எக்ஸ்ட்ரா இதெல்லாம் ஃபிட்டிங் எல்லாம் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாம் இருக்குது. அது அடுத்து செய்யும்போது ரெண்டாவது செய்ய போகிறேன். இப்போது இது ஒரு ஒரு அழகான ஒரு தேர்.
Hello all, welcome to my channel Usha at G K M studio. இன்னைக்கு ஆர்ட் அண்ட் ஆர்டிஸ்ட் செக்மெண்ட்ல நம்ம ஒரு வுட் ஸ்கல்ப்டர் தான் அவங்கள பத்தி பார்க்க போறோம். அவங்க யாருன்னு பாத்தீங்க அப்படின்னா ஸ்ரீனிவாச ராவ். நீங்க வந்து கடந்த ஒரு முப்பத்தஞ்சு வருஷமா இந்த ஃபீல்டுல இருக்காங்க. நிறைய கிரியேட்டிவ் ஸ்கல்ப்டர்ஸ் எல்லாம் கிரியேட் பண்ணிருக்காங்க. இப்போ நம்ம அவங்களோட இன்டராக்ட் பண்ணலாம் வாங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நல்லா இருக்கு.
நல்லா இருக்கேன். ஓகே, ஸோ உங்களை பத்தி சொல்லுங்க சார். நீங்க
நான் டென்த்து வரைக்கும் படிச்சிருக்கேன்.
ஆ
டென்த்து முடிச்சுட்டு டென்த்து முடிச்சுட்டு இல்லை, சின்ன வயசுலேருந்தே அஞ்சாம் கிளாஸ்லேருந்து அப்பா வந்துட்டு இந்த வேலை மர வேலைலாம் செஞ்சுட்டு இருப்பார்.
சரி.
அந்த செய்யும்போது எனக்கு ஒரு ஆசையாக இருக்கும்.
ஆ
நான் படிப்பில் கொஞ்சம் கம்மி தான், படிப்பு அந்த அளவுக்கு நமக்கு வர டென்த்து முடித்தேன், டென்த்து பாஸ் பண்ணிட்டேன். அதுக்கு மேலே படிக்கணும்னு என்று எண்ணம் எனக்கு வரல. இப்போ அப்பா இதெல்லாம் செய்யும்போது ரொம்ப இதுவாக இருக்கும், ஒரு ஆசையாக இருக்கும். நானும் இந்த வேலை கற்றுக்கலாமே செய்யலாமன்ற ஒரு ஆசையில் வந்துட்டு அப்போ சின்ன வயசுல ஸ்கூல்லேருந்து வந்துடுவேன். வந்துட்டு உள்ளி கொட்டை பிடிச்சிட்டு ஏதோ ஒன்று செதுக்கிட்டே இருப்பேன். இப்போ அப்பா ஒரு விநாயகர் செதுக்குவார். அப்படியே உட்காந்து பார்த்து எப்படி எப்படிப்பா இதெல்லாம் செதுக்குறீங்க, எப்படி செய்கிறீங்கன்னு சொல்லிட்டு அப்போ வந்து ஆர்வம் தான் இவ்வளோ தூரம் எனக்கு கொண்டு வந்திருக்கு. அந்த மாதிரி அதுலேருந்து வர்றது அப்பா தான் என்னோட குரு. அப்பா தான் ப பரம்பரை பரம்பரை தான் அந்த மாதிரி இல்லை.
ஸோ நீங்க வந்து பரம்பரை பரம்பரையாவே பண்ணிட்டு, நீங்க எதுக்குன்னு போய் தனியா எங்கேயும் படிக்கல, அப்பா கிட்ட இருந்து கத்துக்கிட்டு பரம்பரையாவே இதை கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
ஓகே.
தாத்தா செஞ்சிருந்தாரு, அதுக்கடுத்து அப்பா, அதுக்கடுத்து நான், அதுக்கடுத்து தம்பிங்க, அந்த மாதிரி பாரம்பரியமாக தான் வந்துட்டு இருக்கு.
ஆ சரி. ஓ, அப்படியே வருஷம் ஜென்ரேஷன் ஜென்ரேஷனா பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஆமாம், முப்பத்தஞ்சு வருஷமா இந்த ஃபீல்டு ஆ இந்த பண்ணிட்டு இருக்கேங்க.
கடந்த எத்தனை முப்பத்தஞ்சு வருஷமா சார் நீங்க வருஷமா நீங்க இந்த ஃபீல்டுல இருக்கிறீங்க? சரி, என்ன மாதிரி சிலைகள்லாம் நீங்க பண்ணி கொடுக்குறீங்க? மர சிலைகள்
இப்போ விநாயகர், லக்ஷ்மி, சரஸ்வதி மன சிற்பங்களை எந்த சிற்பமா இருந்தாலும் கூட நீங்க ஒரு மரத்தை கொடுத்தீங்கன்னா மரத்துல என்னென்ன பண்ணணுமோ எல்லாமே பண்ணி தரக்கூடிய அளவுக்கு அந்த நமக்கு வந்து அந்த
ஆ பண்றீங்க. என்ன மாதிரி மரம் வந்து எதுக்கு யூஸ் பண்றீங்க நீங்க?
மரம் வந்து பர்மா டீ குட்டு அதுதான் நல்லா இருக்கும். சிலைகள் எல்லாம் செய்யறதுக்கு ஒரு சிலை தேர்ந்தெடுத்து தான் அந்த சிலை செய்யணும். அது பர்மா டீ குட்டு செய்யலாம். வேற ஒயிட் ஷெடர் இருக்கு, அத்தி மரத்துலையும் செய்யலாம், வாகை மரத்துலையும் செய்யலாம். பழைய மரங்க பாரம்பரியமான ரோஸ்வுட் மரம் ஒன்று இருக்குது. அந்த ரோஸ்வுட் மரத்துல செஞ்சீங்கன்னா அது அப்படியே கருங்கல்லில் செஞ்ச மாதிரி இருக்கும், தத்ரூபமா இருக்கும். அந்த ரோஸ்வுட் மரத்துல வந்து அந்த மூக்கு அதெல்லாம் ஷார்ப்பா நிற்கும் மூக்கு. அந்த மூக்கு அந்த சிற்பம் செய்யும்போது அந்த மூக்கு அடி போது வந்துட்டு நம்ம ஒரு எந்த சிந்தனையுமே இருக்கக்கூடாது. அந்த மூக்கு மேலே தான் அந்த சிந்தனை இருக்கணும்.
ஆ.
இல்லைன்னா கொஞ்சம் ஏமாந்தானா ரெண்டு பக்கம் நம்ம ஒரு நாள் ஒரு நாள் இதாகிடுச்சுன்னா கூட அது அந்த இது கிடையாது.
ஆமா, அதுதான் நமக்கு ஷார்ப்பா அந்த ஃபீச்சர்ஸ் காட்டுறது. ஆ.
அந்த அவ்வளோ இதுவாக இப்போ சிலை செய்யும்போது நம்ம சிற்பத்தோட சேர்ந்து நம்ம சிற்பம் ஆனாதான் அந்த சிற்பத்தையே நம்ம செய்ய முடியும்.
ஆமா, கரெக்ட். நீங்க சொல்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட்.
ஆமாம். ஸ்கல்ச்சர் வந்து நான் தான் செஞ்சேன். இந்த ஸ்கல்ச்சர் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பர்மா டீ குட். பர்மா டீ குடு தான் நல்லா வரும். நம்ம செய்கிறதுக்கும் பர்மா டீ குட்டில் செஞ்சோன்னா அந்த கை அந்த விரல் எல்லாமே நுணுக்கமாக செய்யக்கூடிய அளவுக்கு அந்த நம்மளுக்கு ஒத்துழைக்கக்கூடிய மரம் பர்மா டீ குட். அந்த பர்மா டீ குட்டில் செஞ்ச விநாயகர் இது. ஆமாம், அந்த மாதிரி செய்யுது. ஒரு லக்ஷ்மி ஒன்று செஞ்சுருக்கேன், அதுவும் பர்மா டீக்கில் தான் செஞ்சுருக்கேன். இப்போ இந்த சின்ன வயசுலேருந்தே அந்த பழகி பழகி அந்த அந்த ஆர்ட் எல்லாம் வந்துட்டு அதுக்கு ஒரு அளவுகள் எல்லாம் இருக்குது. ஆமாம், முகம் இவ்வளோ இருக்கணும், கை இவ்வளோ, இதெல்லாம் இந்த ஸ்கேல் வச்சு, இதுவும் ஸ்கேல் வச்சு செய்கிறது தான். அந்த மாதிரி செய்யக்கூடிய விநாயகர்.
நீங்க என்னென்ன மரம் பண்றீங்களோ அந்த மரத்தை பத்தின ஸ்டடி எல்லாம் உங்களுக்கு இம்பார்ட்டன்ட்.
ஆமாம்,
அது மாதிரி அதை பத்தின ப்ராசஸிங்கும் உங்களுக்கு தெரியணும் இல்லையா?
ஆ ஆமாம்.
எவ்வளவு மரம் எவ்வளவு வருஷத்துக்கு அப்புறம் நமக்கு பதப்பம் அதெல்லாம் இருக்கும்
ஆ எவ் ஆ பதம் பண்ணோம். அந்த ஈரமாக இருக்கிற மரத்தில் நம்ம அடிச்சுட்டு அடிச்சு வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது என்ன ஆகும்னா அந்த காய காய வந்துட்டு எல்லாமே வுட்டு ஷ்ரிங்க் ஆகும்போது எல்லாமே ஷ்ரிங்க் ஆகும். ஷ்ரிங்க் ஆகும்போது கொஞ்சம் முன்ன பின்ன மேடு பின்ன. அதான் மரம் ஃபுல்லாக சீசன் பண்ண மரத்தில் தான் நம்ம கார்விங் பண்ணணும். சீசன் பண்ணிட்டு தான் நம்ம கார்விங்கே பண்ணணும்.
எடுத்துக்கிறீங்க.
ஆமாம்.
இப்ப டீ கூட்டெல்லாம் பண்ணும்போது அந்த மரத்துக்கு நம்ம அந்த அளவு நமக்கு சைஸ் கிடைக்கணும் இல்லையா? அந்த மாதிரி சைஸ் உங்களுக்கு கிடைச்சு நீங்க பண்றீங்களா?
ஆ எல்லாமே என்னென்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸ் நமக்கு கிடச்சிரும்.
இருக்கு அந்த மாதிரி. ஸோ அதுக்கு ப்ராப்பர் ப்ராசஸ் பண்ணி நீங்க வந்து எல்லாமே ஹேண்ட்மேடா பண்ணீங்களா இல்ல மிஷின் டூல்ஸ் எதுவும் யூஸ் பண்றீங்க?
ஆமாம். ஸோ அப்புறம் ஆ ஆ ஸ்பீசஸ் பண்ணி இப்போ அப்போதுலேருந்து இப்போது வரைக்கும் ஹேண்ட்மேடில் தான் பண்ணிட்டு இருக்கேன்.
ஹேண்ட்மேடா தான் பண்றீங்க.
ஆமாம், மிஷினும் வந்துருச்சு. சரி, இப்போ பாதி மிஷினும் பாதி கை, இல்லைன்னா ஃபுல்லாக ஹேண்ட்லேயே செய்யலாம்.
ஆ ஆ
ஃபுல் அண்ட் ஃபுல் ஹேண்ட்லேயும் செய்யலாம், மிஷின்லையும் செஞ்சுட்டு கையிலையும் செய்யலாம். அந்த மாதிரி இப்போது அந்த போன வருஷம் வரைக்கும் அந்த ஆப்ஷன் கிடையாது.
ஆ ஓகே.
இப்போ அந்த ஆப்ஷன் எல்லாம் வந்துருச்சு. ஆ அதனால அந்த இது மாதிரி ஆ வாங்கியிருக்கேன் மேடம்.
சரி, நீங்க இதுல நிறைய அவார்ட்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கீங்களா? என்ன மாதிரி அவார்ட்ஸ் வாங்கியிருக்கீங்க?
இந்த ஊர்லேயே எங்கள் ஊர் ஒரு பஞ்சாயத்து தலைவர் வந்து கூப்பிட்டுட்டு சின்ன வயசுல வந்து அந்த பூரி கட்டை, பூரி மனை, சின்ன சின்ன சிற்பம், சின்ன சின்ன டிராயிங்கு, ஒரு அப்பா வேலை செய்யும்போது சின்ன சின்ன கட்டெல்லாம் வேஸ்ட்டு கட்டெல்லாம் அதை தூக்கி போடுவார். அந்த கட்டையில பார்த்து வேஸ்ட்டு கட்டையில போட்டு அதை போய் டிராயிங் போட்டு வர எழுதி சின்ன சின்ன ஏதோ செஞ்சு கொடுக்குறது. அது பத்தி அதுலேருந்து வர்றது தான் எனக்கு.
ஆ
அதுக்கப்புறம் இங்கே வந்த பிறகு எனக்கு ஒருத்தர் சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி அவார்டெல்லாம் கொடுக்குறாங்களே, இவ்வளோ நல்லா வேலை செய்கிறீங்களே, அவார்டா யார் தராங்க அப்படின்னு.
ஆ
அப்போ நாங்கள் அவார்டுனால என்னன்னே தெரியாது நமக்கு.
என்ன தெரியாது. ஆ
ஓ, அவார்டுன்றது நமக்கு ஒன்று தருவாங்களா அப்படின்னு. ஆமாம், இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா அப்போதான் எனக்கு இன்ட்ரெஸ்டே வந்து. அப்புறம் வந்து சாதா அந்த டிஸ்ட்ரிக்ட் அவார்டு ஒன்று வாங்கினேன். அதுக்கப்புறம் யூட்டிலிட்டி அவார்டு ஒன்று, பூம்புகார் கவர்மெண்ட்டு யூட்டிலிட்டி, அதுவும் பூம்புகார் கவர்மெண்ட் தான்.
ஓகே. ஆ
அப்புறம் டீம் அவார்டு, மூணு அண்ணன் தம்பி மூணு பேர் சேர்ந்து செஞ்சு ஒரு அவார்டு வாங்கினோம்.
ஆ ஆ சேர்ந்து பண்ணீங்க.
அதுக்கு அடுத்து வந்துட்டு அந்த ஒரு அவார்டை வாங்கின உடனே நமக்கு பரவாயில்ல, மதிப்பு மரியாதை இந்த கவர்மெண்ட்லேருந்து ஒரு இது மதிப்பு மரியாதை வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நல்லா இன்ட்ரெஸ்ட்டு நல்லா இன்ட்ரெஸ்ட் செய்யறதுக்கு அடுத்த ஸ்டெப்புக்கு போக வேண்டிய ஒரு நிலைமை வந்துச்சு எனக்கு.
ஆ
ஆமாம், ஆ அந்த மாதிரி போயிட்டு அடுத்து வந்து ஸ்டேட் அவார்டு வாங்கினேன். ஸ்டேட் அவார்டு இப்போ கலை பண்பாட்டு துறையில் ரெண்டு மூணு அவார்டு, நிறைய அவார்ட்ஸ், நிறைய சர்டிஃபிகேட் எல்லாம் வாங்கி வச்சுருக்கேன்.
நம்ம எவ்வளவு ஒர்க் பண்ணாலும் இந்த மாதிரி ஒரு அவார்ட்ஸ் கொடுக்கும்போது தான் எல்லா கலைஞர்களுக்குமே வந்து அந்த ஒர்க் மேல வந்து பரவாயில்ல நம்ம பண்ணதுக்கு ஒரு அப்ரிசியேஷன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு இது வரும்.
ஆமாம், கொடுக்கும்போது தான் நமக்கு ஒரு ஆமாம் கலை ஆ கிடச்சிருக்கு. ஒரு ஒரு சந்தோஷம் இருக்குது நமக்கு.
ஆ சந்தோஷம் இருக்கு.
ஆமாம், என்னதான் இருந்தாலும் இப்போ என்னதான் நம்ம செஞ்சால் கூட இன்னொருத்தர் வந்து நம்ம பாராட்டினா தான் நம்மளோட மதிப்பே நமக்கு தெரியுது.
நம்ம செஞ்ச ஒர்க்க கலைஞர்கள் எதிர்பார்க்கறதே பணம் கிடையாது.
ம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதற்குண்டான பாராட்டு, நம்மளுடைய வேலை, நம்மளுடைய ஒர்க்கோட வேல்யூ அதுதான் எதிர்பார்க்கறாங்க.
ஆ அது அது
சோ அந்த வகையில ரொம்ப சிறப்பா பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ஆமாம்,
உங்களுக்கு பண்ணதுல வந்து ரொம்ப வித்தியாசமான ஸ்கல்ப்சர் ஏதாவது பண்ணிருக்கீங்களா சார்?
வித்தியாசமான எல்லாமே வித்தியாசமான ஸ்கல்ச்சர் தான். சில ஸ்கல்ச்சர் நம்மளே பார்க்கும்போது ஒரு சிலை செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது வந்துட்டு எல்லா சிலையும் சிலையாயிடாது.
ஆ.
அது ஒரு தத்துரூபமாக அந்த அளவுகளெல்லாம் கரெக்டாக வந்துருச்சுன்னா அந்த நம்ம செய்யும் போதே உடம்பு அப்படியே சுளுக்கும்.
ஆ.
ஏன்னா அந்த முகத்தில் அவ்வளோ அந்த முக பாவனை வந்து அந்த மாதிரிலாம் இருக்கும்.
ஆ. பண்ணும்போது ஆ.
அந்த மாதிரி சில ஒரு லக்ஷ்மி, அந்த விநாயகர், அந்த மாதிரி சில சிலைகள் நிறைய செஞ்சுருக்கேன். இப்போ கூட அந்த சிஎம்முக்கு வந்து ஒரு இது ஒன்று செஞ்சேன். அந்த அந்த தமிழ் தாய், தமிழ் அன்னை சிலை ஒன்று செஞ்சேன்.
ஆ.
அது எனக்கு மனசு திருப்தியாக இருக்குது. நம்ம வந்து எங்கேயோ இருந்தோம், எங்கேயோ வளர்ந்தோம், எங்கேயோ இருக்கிறோம். ஆனால் நம்ம செய்கிற வேலையை வந்து ஒரு சிஎம் வரைக்கும் போயிருக்குன்னா இந்த கவர்மெண்ட் மூலியமாக எடுத்துன்னு போய் கொடுக்குறாங்கன்னா அது நமக்கு திருப்தியாக இருக்குது.
ஆ.
இன்னும் கொஞ்சம் நல்லா செய்யணும், நல்லா இன்னும் என்கரேஜ் பண்ணுறாங்க அவங்க.
ஆ.
இன்னும் நல்லா வரணுன்றதான் எனக்கு ஆசையாக இருக்குது.
இந்த சிலை தான் வந்து தமிழ் தாய் சிலை.
ம் ஆ தமிழ் தாய் சிலை தான்
ஆ. இதுல என்ன சார் ஸ்பெஷாலிட்டி ஆக்சுவலா?
இது. என்ன சொல்றது, இது வந்துட்டு கணபதி ஸ்தபதியார் போட்ட டிராயிங் மேடம். இது இதுக்கு ஒரு ஒரு கோயில் இருக்கு.
ஆ ஓகே. ஆ.
அந்த கோயில் வந்து இந்த மதுரை கோயிலில் வந்து இந்த மாதிரி சிலை வந்து செஞ்சு வச்சிருக்காங்க.
தமிழ் தாய்ன்னு வச்சு வணங்குறாங்க.
தமிழ் தாயின்னு ஒரு வணங்குறாங்க தமிழ் அன்னை.
ஆ. ஆ.
அந்த செ அந்த சிலை தான் இது. அவ அந்த ஐயா என்ன பண்ணிட்டு இருக்காரோ அதே மாதிரி நான் அது செதுக்கிருக்கேன்.
ஓகே.
ம் நான் கையில் இந்த வாழைச்சோடு இது இந்த எல்லாம் மாதிரி.
சோ இந்த சிலையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிறைய அப்ரிசியேஷன் கிடைச்சிருக்கு.
ஆ ஆமாம், நல்லா இது தமிழ் தாய் உருவம் செஞ்சு அந்த மாதிரி செய்யணும்னு சொல்லிட்டு என் மனசில் பட்டுச்சு. அதனால தமிழ் தாய் உருவம் செஞ்சுருக்கேன். எக்ஸிபிஷனுக்கு அங்கேயும் இங்கேயும் போகிறதுக்கு ஃப்ரண்ட்டில் வச்சு தமிழ் தாய் வாழ்த்து சொல்கிறதுக்கோசம் தனியாக செஞ்சு வச்சிருக்கிற இந்த பர்மா தேக்கில் செய்யக்கூடிய ஒரு தமிழ் தாய் சிலை, தமிழ் அன்னை. அதுக்கு அடுத்து வந்து லக்ஷ்மி, இதுவும் பர்மா தேக்கில் செஞ்சது தான் இது. இது full and full Burma teak wood. செய்யறதுக்கு எப்படியும் ஒரு டென் டேஸ் ஆகுது. இப்போ மிஷினரிஸ் எல்லாம் வந்துருச்சு. மிஷின் வேற, கையில் செய்யறது வேற. இப்போ எல்லாமே வந்து நான் இந்த லக்ஷ்மி செஞ்சுட்டு இருக்கும்போது இதெல்லாம் மிஷினில் செஞ்சுதான் அப்படின்னு கேட்குறாங்க. என்னதான் நம்ம மிஷினில் செஞ்சால் கூட நம்ம கையில் செய்கிற மாதிரிலாம் வராது. கையில் செய்யறதுக்கு மிஷின் செய்யறது நிறைய வித்தியாசம்லாம் இருக்குது. அதுவும் மிஷினில் செஞ்சதுக்கும் கையில் செஞ்சு பக்கத்தில் பக்கத்தில் வச்சோன்னா இது க்ளீனாக காட்டி கொடுத்துரும். என்னதான் மிஷினில் செஞ்சாலும் இந்த உள்ளுக்குள்ள அந்த மிஷின் எல்லாம் போகாது. அது எந்த இடத்துல வரைக்கும் போகுமோ அதுக்கு ஒரு அளவு இருக்குது. அது அது வரைக்கும் தான் அந்த மிஷின் செய்ய முடியும். இதெல்லாம் உள்ளுக்குள்ளே இது பார்த்தீங்களா, இந்த இந்த அந்த ஓட்டையெல்லாம் இது இது இருக்குன்னா மிஷின் இந்த உள்ளுக்குள்ளெல்லாம் போகாது. மிஷின் அப்படி போயிடுச்சுன்னா கை காலெல்லாம் போய் உடஞ்சிரும். அது வந்து மிஷின் என்னென்ன பண்ணுமோ அதுதான் பண்ணும். மற்றதெல்லாம் நம்ம கையில தான் செய்யணும். அது நம்ம கையில் செய்கிறதுக்கு மிஷின் செய்யறதுக்கு நிறைய வித்தியாசம் எல்லாம் இருக்குது. ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நான் மிஷின்லேயே பண்ணுறது இல்லை. மிஷினில் பண்ணிட்டு கையில் செய்யலாம். அந்த மாதிரி ஒர்க் என்ன செய்யறதில்ல. முழுக்க முழுக்க அந்த கையில் செய்யக்கூடிய ஒரு மகாலட்சுமி.
சரி, இந்த மாதிரி சுவாமி சிலைகள் வந்து நம்ம பண்றோம்.
ம்
இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஸ்கல்ப்சர்ல வந்து இப்ப கல்லு செலக்ட் பண்ணும்போது ஆண்கள் பெண்கள் அலிக்கல் எல்லாம் இருக்கு.
ம் ஆ இருக்கு இருக்கு இருக்கு.
அந்த மாதிரி அது மாதிரி மரத்துக்கு ஏதாவது இருக்கா கான்செப்ட்?
ஆ மரத்துக்கு நம்ம மரம் பார்க்கும்போது உளி வச்சு தட்டும் போது அது என்ன மரம்னு தெரிஞ்சிடும்.
ஓ, அதுலயே தெரிஞ்சிருமா நமக்கு?
ஆ கலர்லேயே தெரிஞ்சிடும்.
ஆ
ஆமாம், செம்மரம்னா ரெட் கலர்ல இருக்கும்.
ஆ.
ஒயிட் வுட்லேயே ரெண்டு மூணு வுட் எல்லாம் இருக்குது. எல்லோ கலரில் கொஞ்சம் இருக்கும், ஒயிட் இருக்கும்.
ஆ.
அந்த ரோஸ் வுட்லேயே ரெண்டு மூணு ரோஸ் வுட்டு பிளாக்காக இருக்கும்.
ஆ.
கருங்காலி மரம் ரோஸ் வுட்டு ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் தட்டும் போது ஸ்ட்ராங்காக இருக்கும், கொஞ்சம் லைட்டாக இருக்கும். நம்ம கையில் செதுக்கு செதுக்க அந்த செதுக்கும் போது அது தெரிஞ்சிடும்.
தெரிஞ்சிரும்.
ரெண்டாவது என்னென்னா, ஒரு மரம் வளருது பார்த்தீங்களா, கீழேருந்து அப்படியே ஒரு மரம் வளருது.
ஆ. மரம் வளரும்.
ம மரம் மரம் வளரும் போது ஒரு மரம் கட் பண்ணி கொடுத்துட்றாங்க, ஸ்கொயர் பண்ணி கொடுத்துட்றாங்க.
ம்.
அந்த எது கீழே எது மேலன்றது எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது?
ஆ, கரெக்ட்.
அது எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, அது எப்படி கண்டுபிடிக்கிறோன்னா, அது எல்லாராலும் கண்டுபிடிக்க முடியாது.
ஆ.
ஆனால் அந்த அதை பாரம்பரியமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களும் அந்த மரத்துலேயே ஊறினவங்க தான் அதெல்லாம் கண்டுபிடிக்க முடியும்.
ஆ.
அந்த ம மரம் வந்துட்டு எது கீழே எது மேலாம் அந்த கிரைன்ஸ் வச்சு கண்டுபிடிக்கலாம்.
ம்.
அது வந்துட்டு அப்படியே வளருது இல்லை, இங்கே இந்த வளரும் போது இங்கே வெயிட் ஜாஸ்தியாக இருக்கும்.
ம். ஆ, கீழ. ஆமா.
இந்த ஆ இது கீழே வெயிட் ஜாஸ்தியாக இருக்கும். போக போக வெயிட் கம்மியாக இருக்கும்.
ஆ.
நம்ம இப்படி ஒரு விரல விரலை வச்சு ஒரு கட்டை மேலே வச்சோன்னா கரெக்டாக சென்டர் பண்ணிட்டு வச்சா ஒரு பக்கம், ஆனால் கட்டை ஒரே சைஸு, ஒரே கனம், ஒரே வெயிட்டு, ஆனால் இப்படி மேலே வச்சா ஒரு பக்கம் கொஞ்சம் சாஞ்சிட்டு இருக்கும்.
ஆ. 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 ஓ!
அதுதான் மேலே.
ஓஹோ!
இந்த கொஞ்சம் இந்த கனம் இது கொஞ்சம் இப்படி வெயிட் ஜாஸ்தியாக இருக்குன்னா அது கீழே வர்றது, இந்த வெயிட்லெஸ்ஸாக இருக்குன்னா அது மேலே வருது.
கீழ க ஜாஸ்தியா இருக்கிறது கீழ. ஓ! அந்த மாரி. ஆ.
அது பார்த்து சில பேர் என்ன சொல்லுவாங்க, அந்த கிரெயின்ஸ் பார்த்து எங்களுக்கு கொடுங்க, மரம் எப்படி வளருதோ அந்த மாதிரி போட்டிங்கன்னா நம்ம வீடு வந்து வளர்ச்சி ஆகும்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஸ்தபதி சொல்லியிருக்காரு.
ம்.
அது எப்படி சார் நீங்கள் கண்டுபிடிப்பீங்க அப்படின்னு கேட்டார். அதுக்கு வந்து அது இப்படி தான் சார், அது அந்த மரம் நாங்கள் எப்படி கண்டுபிடிக்கணும்னா பார்த்தா கிரெயின்ஸ் பார்த்தாலாம் தெரியாது, சென்டராக ஒரு இது வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த மரத்தை வச்சோன்னா இந்த சைடு கொஞ்சம் அப்படியே கீழே ஏறுறவங்க அப்படி அந்த தராசு மாதிரி அப்படியே அப்போதான் தெரிஞ்சுக்கணும்.
ம். வெயிட்டா கீழ பேஸ் வந்து வெயிட்டா இருக்கும்.
நம்ம கீழே அந்த வெயிட்டாக இருக்குன்னா அப்போ இது வந்து கீழே வச்சு இது மேலே வச்சு இப்படி நிற்க வச்சுட்டு தான் நம்ம தொலைச்சி கூறுவாங்க டோர் செய்யணும்.
ஆ. பேஸ்.
அப்போ அவங்க மனசு திருப்தி கோசம் எல்லாமே கடவுள்ன்றவர் ஒருத்தர் இருக்காரு, இருந்தாலும் நம்ம செய்கிறோம். ஆனால் அவங்களுடைய ஆசைகள் வந்து நம்ம நிறைவேற்றணும்னா இப்படிதான். அது ஒரு சாஸ்திர சம்பிரதாயம் பெரியவங்க எல்லாம் வச்சிருக்காங்க, அதெல்லாம் சும்மா கிடையாது.
ஆமா.
அதே மாதிரி தான் அது கடைப்பிடிச்சிட்டு வந்தாதான் நமக்கும் ஒரு ம் ம்
அ இது வந்து ஒரு பெரிய இன்ஃபர்மேஷன் இப்ப நீங்க குடுத்தது. ஏன்னா வெறுமனே நம்ம வந்து வுட் ஒர்க்குங்கிறோம். பட் அதுக்கு பின்னாடி இவ்வளவு விஷயங்கள் இருக்குங்கிறது வந்து அ நமக்கு இந்த மாரி சொல்லும்போது தான் தெரியும்.
ம் ஆ இருக்கு இருக்கு.
நீங்க அதுல எக்ஸ்பீரியன்ஸ்டு பெர்சன் நான் சொல்லும்போது தான் தெரியும். அதே மாரி பார்த்தீங்கன்னா, இப்ப இந்த எனக்கு நான் மியூசிஷியன். எனக்கு வந்து என்னன்னா, இந்த யாழ், வீணை எல்லாம் பண்ணும்போது, மரம் வந்து சூஸ் பண்றாங்க இல்லையா?
ஆமா ஆமா ஆ
தேக்கு மரம். அப்படி சூஸ் பண்ணும்போது, அது வந்து இடி விழுந்த மரம் இருக்கும். தண்ணிக்குள்ள இருந்த மரம் இருக்கும். பூச்சி அரிச்ச மரம் இருக்கும். அப்ப அத வந்து அந்த வீணை பண்றதுக்கு வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க.
ஆ அதான் இப்போ நீங்க நல்ல நல்ல கேள்வி இது.
வுட்டு. ஆ. ஆ.
இப்போ வீணை செய்யறதுக்கு வந்துட்டு இந்த பர்மா தேக்கு, இந்த ஒயிட் வுட்டு, ரோஸ் வுட்டு, கருங்காலி, அத்தி, இது எதுவுமே பலா மரம்.
ஆ. பலா மரம் தான் யூஸ் ஆமா
ஏன்னா பலா மரம் அது ஒரு சவுண்டு வரும், அதில் ஒரு சவுண்டு வரும்.
சவுண்ட் வரும். அதான்.
அந்த சவுண்டும் இந்த சவுண்டும் சேர்ந்து வாசிக்கும் போது, அதான் இப்போ தபலா இருக்குல்ல, இந்த இது இந்த மிருதங்க வாசிக்கிறது அது எல்லாமே இந்த மரம் தான்.
ஆ. ஆமா. மிருதங்கம் அதுதான். ஆ.
இந்த கிட்டார் வாசிக்கிறது எல்லாம் அதுக்கு ஒரு தனித்தனி மரம், இந்தந்த இதுக்கு இந்தந்த மரத்துல தான் செய்யணுன்றது ஒரு இது இருக்கு. அந்த அந்த சவுண்டு வரும், அந்த மரத்தை செஞ்சுதான் அதுக்கோசரம் தான் அந்த ப ஆ குவாலிட்டி வச்சு தான் அந்த பலா மரத்தில்.
அந்த சவுண்ட் குவாலிட்டிய வச்சு தான் அந்த மரத்த டிசைட் பண்றாங்க. அ அது மாரி இப்ப நீங்க வுட் ஸ்கல்ப்டிங் பண்ணும்போது அந்த மரம் வந்து இப்ப நோய்வாய்ப்பட்ட மரமோ இல்ல ஏதாவது டிசீஸ் வந்த மரமோ அப்படின்னு சொல்றேன்.
ம் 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 அது ஆ கண்டுபிடிச்சிடலாம், தாராளமாக கண்டுபிடி.
அப்படி இல்ல இந்த மாதிரி இடி விழுந்த மரம்னா நீங்க அதை கண்டுபிடிச்சு அதை கண்டுபிடிச்சு நீங்க பண்ணுவீங்க.
ஒரு மரத்தை எடுத்து நம்ம கட் பண்ணும்போது அந்த கட்டிங்லேயே நமக்கு தெரிஞ்சும்.
ஆ உள்ள போலா இருக்கும். ஆ
ஆமாம், போலா இருக்குல்ல, அந்த கட் பண்ணும்போது கொஞ்சம் லேசாக போகும்.
ஃபார்மா இருக்காது. ஆ
ஒன்றும் ஸ்ட்ராங்காக இருக்கும், ஒன்று கொஞ்சம் மீடியமாக இருக்கும். அதிலே நம்ம கண்டுபிடிச்சிடுவோம்.
ஆ ஆ ஹோல்ஸ் ஆ
இன்னொன்று என்ன, வண்டு தொல்லைன்றது ஒரு சின்ன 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 வண்டு தொல்லை மாதிரி இருக்கும். அந்த வண்டு தொல்லை நம்ம கண்ணுக்கு தெரியாத வண்டு தொல்லையாக இருக்கும். அந்த வண்டு தொல்லை வந்துருச்சுனாலே அது லைஃப் கிடையாது, போயிடுச்சுன்னு அர்த்தம்.
அர்த்தம். ஸோ நம்ம அதை யூஸ் பண்ண ஆ ஓகே.
அந்த மரத்தில் நம்ம செய்யக்கூடாது. என்னைக்கா இருந்தாலும் அது வந்துட்டு அப்படியே அந்த மாவு கொட்டுக்கிட்டே இருக்கும்.
ஆமா கொட்டிட்டே இருக்கும்.
அது நாளாக நாளாக அது அதனுடைய இது அதான் அதெல்லாம் பார்த்துட்டு தான் நம்ம இழைக்கும் போது நமக்கு தெரிஞ்சிடும் அது.
பண்ண ஓகே.
அந்த மாதிரி இப்போ
ஸோ இதுல வந்து இப்போ நீங்க இதை மெயின்டெனன்ஸ் எப்படி பண்ணணும்?
மெயின்டைன் பண்ணுறதுன்னு ஒன்றும் இல்லை மேடம். மா வெயிலில் வெயிலில் வைக்கக்கூடாது, இது தண்ணி படக்கூடாது மேலே.
ம் ஆ தண்ணி படக்கூடாது. ஆ ஈரப்பதம் இருக்கக்கூடாது.
தண்ணியும் வெயிலும் படாத, ஆமாம், அந்த அந்த நிழலில் தான் இருக்கணும்.
ஆ வச்சுக்கணும்.
மரன்றது வந்து நிழலில் தான் இருக்கணும்.
ஆ
இந்த ரொம்ப வெயில் பட்டுச்சுன்னா அந்த அடிக்கிற வெயிலுக்கு வந்து மரம் கொஞ்சம் விரிசல் ஓடுறதுக்கு ஒரு உண்டான சான்ஸ் எல்லாம் இருக்குது.
இதாயிரும். வந்துரும்.
அதனால கல்லுன்னா பரவாயில்ல, அது அந்த உள்ளுக்குள்ளதான் த எந்த இதுலையுமே தண்ணி படாத பார்த்துக்கணும்.
ஆ
தண்ணி பட்டாலே கிளீனிங்கெல்லாம் நம்ம பெயிண்ட் அடிக்கிற ப்ரஷ் வச்சு நம்ம சுத்தமாக க்ளீன் பண்ணிக்கலாம்.
ஸோ கிளீனிங் எல்லாம் நம்ம எப்படி கிளீன் பண்ணிக்கலாம்.
அப்பப்போ வார்னிஷ் போடுறதா இருந்தால் அது கொஞ்சம் நாள் கழிச்சு அது வார்னிஷ் ஒன்ஸ் போட்டோன்னா six six month one year வரைக்கும் ஒன்றுமே ஆகாது.
ம்.
ரெண்டாவது ஒரு கோடு போட்டோம், அதுக்கு அடுத்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு கழிச்சு தான் போடணும். அது சும்மா வார்னிஷ் ஏற்றிக்கிட்டே ரொம்ப வார்னிஷ் ஏற்றிக்கிட்டே இருந்தோம்னா அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நமக்கு போயிடும்.
ஸோ அப்பப்ப எடுத்து நம்ம ஆ ரொம்ப வார்னிஷும் போடக்கூடாது. ஆ போயிரும். அது கரெக்ட்.
அது நாளாக நாளாக என்ன ஆகும்னா அந்த உறிஞ்சி உறிஞ்சி வந்துடும்.
வந்துரும். ஓகே.
அது எவ்வளோ ஏற்ற முடியுமோ அவ்வளோதான் ஏற்றும். மொத்தமாக இருக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ ஸ்ப்ரே பண்ணுறாங்க பார்த்தீங்களா, ஸ்ப்ரே பண்ணுற ஒரு வாட்டி ஸ்ப்ரே பண்ணிட்டு அவ்வளோதான்.
ஆமா. அவ்வளவுதான். அதுக்கு மேல பண்ணக்கூடாது.
ஆமாம், அவ்வளோதான். இப்போ பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். நாளாக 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 அது வந்துட்டு இது அதான் அந்த மாதிரி நம்ம எதுவாக இருந்தாலும் நம்ம ஹேண்ட் ஒர்க்குக்கும் மிஷின் ஒர்க்குக்கும் நிறைய வித்தியாசம். அப்போல்லாம் ஹேண்டில் தான் பண்ணியிருந்தாங்க.
ஆ.
அப்போல்லாம் இப்போ வந்து ரெடிமேடே வந்துடுது. எங்கள் அப்பா என்ன பண்ணுவார்னா மெழுகும் ஏதோ ஒரு பவுட்ரு அது இது எல்லாம் சேர்ந்து அவரே தயார் பண்ணி மொத்தம் போட்டு வெயில காய போட்டு நல்லா தேங்காய் நார் வச்சு தேய்ச்சி அந்த ரொம்ப உழைப்பு வைக்கணும்.
ம். ம். அதாவது ட்ரெடிஷனா அப்படி பண்ற வேலை. ஆ.
ட்ரெடிஷனாக பண்ணுறது வந்து அது ஒன்ஸ் வார்னிஷ் போட்டுட்டு அஞ்சு வருஷம் வரைக்கும் வார்னிஷ் போட வேண்டிய வேலையே இருக்காது.
ஆ. ப்ராசஸ் ஆகணும்.
ஆ அப்படியே தான் இருக்கும் அது. அந்த மாதிரி அது அந்த ஸ்மெல்லு வர்றது அந்த மாதிரி எதுவுமே இருக்காது.
ஆ.
ஆமாம், அந்த மாதிரி இப்போ வர்றதையும் இப்போ நம்ம வந்து இப்போ என்ன ஜென்ரேஷன் எப்படி போயிட்டு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்மளும் போகணும்.
ஆ.
அப்படி ஒன்றும் இல்லை, நம்ம சாதா ஒரு ப்ரெஷ்ஷை வாங்கி நம்ம மெயின் பண்ணி போயிட்டு
போட்டு. சோ இப்ப நீங்க இந்த சுவாமி சிலைகள் இல்லாம இப்ப வீட்டுக்கு ஏதாவது டெக்கார்ஸ் எல்லாம் பண்றாங்கல்ல வுட் வச்சு, அந்த மாதிரி எல்லாம் நீங்க என்ன மாதிரி சார் பண்ணிருக்கிறீங்க?
ஆ வீட்டுக்கு ஆ வீட்டுக்கு என்னென்ன வீட்டுக்கு என்ன பண்ணணுமோ எல்லாமே வீட்டுக்கு பண்ணக்கூடிய எல்லா பொருளும் நான் பண்ணிட்டு இருக்கேன். வால் கிளாக்குன்னா வால் கிளாக் எல்லாமே செய்கிறாங்க, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது செய்யணும். வால் கிளாக் எப்படி ஓடுதோ, குதிரை எப்படி ஓடுதோ நம்மளும் அப்படி ஓடணும். அந்த குதிரை பார்க்கும்போது வந்துட்டு நமக்கு நம்ம நம்ம ஜெயிக்கும் போது குதிரை மாதிரி நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஜாஸ்தியாக ஓடணும். ஜெயிச்ச பிறகு குதிரை மாதிரி ஓடணும். அந்த டைம் எப்படி ஓடிட்டு இருக்கோ ஓய்வு இல்லாத அந்த மாதிரி நம்மளும் அந்த டயத்தை விட ஓரளவுக்காவது கொஞ்சம் நல்லா ஓடினா தான் நம்ம முன்னுக்கு வர முடியும், நல்லா கொஞ்சம் பெரிய ஆளாக முடியும், அடுத்த ஸ்டெப்புக்கு போ போக முடியுன்றதுக்கோசரம் அந்த குதிரை எதுக்குன்னா, இது ஒரு குதிரைக்கு ரெக்கை எதுக்கு வச்சிருக்கிறாங்கன்னா, குதிரை எவ்வளோ ஸ்பீடாக போகுது, அதை விட அந்த ரெக்கை கட்டி கட்டி குதிரை ஓடுதுன்னா எவ்வளோ ஸ்பீடாக ஓடும். அந்த மாதிரி ஒரு மனிதர்களும் அந்த அளவுக்கு ஸ்பீடாக ஓடுனா நம்ம வந்து மேல் மேலே வளர முடியுன்ற ஒரு ஒரு கான்செப்டில் வந்துட்டு அது மனசில் வச்சுக்கிட்டு ரெண்டு குதிரை வச்சு சென்ட்ரல் வந்து வால் கிளாக் போட்டு இந்த ஃபுல்லாக ஃபுல் அண்ட் ஃபுல் வுட்லேயே செஞ்சிருக்கேன். சின்ன வயசுலேருந்தே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது செய்யணும்னு ஒரு ஆசைங்க. அது சின்ன வயசுலேருந்தே உடம்புக்குள்ள ஊறிடுச்சு. ஏன்னா எங்கள் அப்பா தாத்தா அந்த மாதிரி இதே வேலை தான் அந்த பாரம்பரியமாக செய்யறதுனால நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போது அந்த உளி கொட்டாப்பில் பிடிச்சி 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 எனக்கு பழகிடுச்சு. அதே மாதிரி எல்லாத்துலேயுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யணுன்ற ஒரு அந்த தாட்டில் தான் இந்த ஒரு டெலிஃபோன் ஸ்டாண்ட் செஞ்சுருக்கேன். அந்த உள்ளே இருக்கிற ஃபோன் வந்து எல்லாமே பிரிச்சுட்டு இந்த பட்டனு இது இது எல்லாமே தனித்தனியாக தான் ரெண்டு ஸ்பீக்கர் இது மாதிரி போட்டு இது கனெக்ட் பண்ணால் பேசலாம். இந்த லைனு கொடுத்துட்டோம்னா இது நமக்கு அந்த இது ஃபோன் வந்துடும். அது எல்லாமே பட்டன் எல்லாம் உட்டு தான். இது ரிசீவர் இங்கே இருக்குது, ரிசீவர். இதில் ஸ்பீக்கர் இருக்குது, சவுண்டு கூட வரும். நம்ம கனெக்ட் பண்ணால் இதில் பேசிக்கலாம். இந்த வீட்டில் ஒரு அழகாக வச்சு வச்சுக்கிட்டு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஒரு டெலிஃபோன் ஸ்டாண்ட். நம்ம வந்துட்டு சிலது மரத்தில் எது எது செய்யணுமோ அது மட்டும் தான் செய்யணும். எல்லாத்தையும் மரத்தில் செஞ்சிட முடியாது.
சரி, ஆ அதுதான் கேக்குறேன். ஆ கேக்குறேன்.
எல்லாத்தையும் மரத்தில் செஞ்சிட முடியாது.
ஆ
அதுக்கு மரத்தில் என்னென்ன செய்யணுமோ அது வரைக்கும் தான். இப்போ வந்து அந்த காலத்தில் வந்து வீடு கட்டிருக்காங்கன்னா நாலு பக்கம் தின்னு செட்டிநாடு வீடுல இருக்கும் ஃபுல்லாக ஃபுல் அண்ட் ஃபுல் வுட்டு தான்.
மரம். ஆமா
ஆ மரம் தான். நாலு பக்கம் நாலு பில்லரு மேலே அது இதெல்லாம் போட்டு ஒரு தூண் இருக்கும் ஃபுல்லாக. இங்கேருந்து இப்போ வந்து பில்லர் போடுறாங்க மரத்திலே பெரிய தூண்.
ஆமா, பெருசா மரம். ஆமா,
அது ஜாயிண்ட் போடுவாங்க. ஜாயிண்ட் போடும்போது எப்படி போடுறாங்கன்னா அது அது அதுக்கெல்லாம் ஒரு ஜாயிண்ட் போடுறதுல ஒரு திறமை இருக்குது.
டெக்னிக் இருக்கா?
ஆமாம், ஜாயிண்ட் போட்டு நம்ம சம்டில் போட்டு அடித்தாலும் அந்த ஜாயிண்ட் ஓடாது. அட அந்த இடத்துல ஓடுமே தவிர இந்த இடத்துல ஓடையாது. அந்த அளவுக்கு அந்த ஐடியா பண்ணிட்டு கிரியேட்டிவாக அந்த முன்னோர்களை வந்துட்டு அவங்க ஆரம்பித்து எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துட்டு ஒரு வாத்தியாரா அப்படியே வர்றது தான் இது. ஆ பாரம்பரியமாக வந்தாதான் அது இன்னும் அதனுடைய நுணுக்கங்கள், அது எப்படி செஞ்சுருக்காங்க, எப்படி பண்ணியிருக்காங்க, ஜாயிண்ட் என்னென்ன ஒவ்வொரு விஷயத்திலும் ஒவ்வொரு இது இருக்குங்க.
பரம்பரையா வர்றது.
இது வந்து கிருஷ்ணர், இது ஒயிட் வுட்ல பண்ணது. இந்த ஒயிட் வுட்டு ரொம்ப நெட்பமாக இருக்கும், ரொம்ப இதுவாக இருக்கும். இது இந்த வுட்டு வந்துட்டு அந்த என்ன சொல்லுவாங்களா, இந்த தேக்கு மரம் தான் இது. இது கும்முடு தேக்குன்னு சொல்லுவாங்க. ரொம்ப நைஸாக இருக்கும். இந்த வேலை செய்யறதுக்கு அருமையாக இருக்கும். டீ குடி விட நல்லா இருக்குது. அதனால தான் அந்த அந்த கலையாக அந்த முகம் அந்த கை கால் எல்லாமே அந்த மாதிரி வந்திருக்கு. அதான் இது கொஞ்சம் நல்லா அந்த ம மரத்தை வச்சு தான் அந்த வேலையே. கொஞ்சம் காட்டு மரத்தில் செஞ்சானா அந்த அளவுக்கு நமக்கு இந்த ஃபினிஷிங் வராது. அதுக்கு தான் இதுக்கான சில மரங்கள் எல்லாம் தேர்ந்தெடுத்து தான் செய்கிறது. டீ குட்டு, பர்மா டேக்கு, இந்த மாதிரி இந்த மரம், எல்லோ கலர், ஒயிட் சிடர், அத்தி மரம் இருக்குது பார்த்தீங்களா, அது கோயில் வாகனங்கள் அந்த மாதிரி செய்கிறதுக்கு யூஸ் ஆகும். இந்த சின்ன சின்ன சிற்பங்கள் எல்லாம் செய்கிறதுக்கு இந்த மரம் தான். இதுக்குன்னு ஒரு சில மரங்கள் எல்லாம் இருக்குது. பர்மா தேக்கு, white white wood, white cedar, இந்த மாதிரி மரங்களை வச்சு தான் இந்த பொம்மைகள் எல்லாம் செஞ்சிட்ருக்கோம். தாய் பாசம்னா இப்படி தான் இருக்கான்றதுக்கோசம் அது ஒரு ஒரு மான் வந்து பால் கொடுக்குற மாதிரி இது ஒரு இது.
உங்களோட இதுல ஃபியூச்சர் பிளான்ஸ் ஏதாவது இதுல இருக்கா? ஏதாவது நான் நீங்க வந்து பண்ணணும்னு நினைச்சு ஆசைப்பட்டு ஏதாவது விஷயங்கள் இதுல இருக்கா?
ஃப்யூச்சர் பிளான்ன்றது வந்துட்டு எனக்கு இந்த இந்த தொழிலே என் எங்கள் குடும்பம் எல்லாமே இந்த தொழிலுக்கே நான் அர்ப்பணிச்சிட்டோம்.
ஆ.
எங்கள் அப்பா எங்கள் தாத்தாவும் அர்ப்பணிச்சிட்டாரு.
ஆ.
காசு பணம் ரொம்ப சம்பாதிக்கல.
ஆ.
எங்கள் அப்பாவும் இந்த இந்த தொழில் தான், நானும் இதே தொழில், என் தம்பிக்கு தொழில், என் பசங்க எங்கள் பையனுக்கு இந்த தொழில் கற்றுக் கொடுக்கலான்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஆசை இருக்குது.
ஆ.
நான் கண்டிப்பாக ஒரு சைடு ஜாப் மாதிரியாவது நான் கற்று கொடுத்துருவேன்.
ஆமாமா, கண்டிப்பா. இனி வர ஃபியூச்சர் ஏன்னா நம்ம இந்த மாதிரி பரம்பரையா வரவங்கள நம்ம தேடுறது ரொம்ப கஷ்டம்.
ஆ ஏன்னா இந்த வரல
இப்போ நீங்க அழகா சொன்னீங்க எல்லாத்தையுமே, உங்களுடைய கடந்து வந்த பாதை, எப்படி வந்தீங்க, எப்படி இந்த ப்ரொஃபஷனுக்குள்ள வந்தீங்க, என்ன பண்ண போறீங்க, மரங்களை பத்தின நிறைய டீட்டெயில்ஸ் சொன்னீங்க.
ஆ ம்
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் இன்ஃபர்மேஷன் இருந்தது.
அன்னம் எப்படின்னா, நம்ம பால் வச்சோன்னா பால் தனியாகவும் தண்ணி தனியாகவும் எடுக்கக்கூடிய சக்தி வந்து அன்னத்துக்கு இருக்கு. ஏன்னா அதனுடைய அந்த கடவுளுடைய வாகனம் அன்னம். அந்த அன்னம் என்ன ஆகுதுன்னா, அன்ன அன்னத்தினுடைய வாயிலேருந்து வந்த அந்த எச்சு அதில் பட்டுட்டு தான் அது ரெண்டா பிரியுது. அந்த மாதிரி ஒரு கடவுள் வந்து இந்த அன்னத்துக்கு ஒரு இது கொடுத்துருக்கிறார். அது எது சாப்பிட்டாலும் கெட்டதெல்லாம் வெளியேற்றிட்டு நல்லதெல்லாம் உள்ளே எடுத்து எடுக்கக்கூடிய சக்தி இருக்கிறதுனால அந்த அன்னம் அன்னம் வந்து வீட்டில் வச்சுக்கிட்டு இருந்தா அது வந்து நம்மளும் அதே மாதிரி தான் எது எது நல்லா இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு கெட்ட விஷயங்கள்லாம் வெளியேற்றுறதுக்கு உண்டான ஒரு கான்செப்ட். அந்த காலத்துல எல்லாம் வீட்டு வாசகால டோரில் வந்து மெயினில் அன்னம் தான். அன்னம் இல்லாத வீடே இருக்காது. செட்டிநாடு வாசகல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அன்னம் வச்ச எல்லா வீட்டிலும் அன்னம் இருக்கும். அன்னத்துக்கு ஒரு தனி ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. அது அதுக்கோசரம் சரி வீட்டில் ஒரு ஃப்ரண்ட்டில் ஒரு அன்னத்தை வச்சுக்கலாமே, அந்த கான்செப்டில் தான் ஒரு வீட்டுக்கு வர்றது வர்றதுக்கு முன்னாடி எவ்வளோ ஆக்ரோஷமாக வந்தால் கூட அன்னத்தை பார்த்த உடனே அவங்களுடைய மனசு வந்து இதுவாயிடுமா, சந்தோஷமாயிடுமா. அந்த அதுதான் அந்த கான்செப்டில் தான் அந்த வீட்டுக்கு முன்னாடி வாசப்படி பக்கத்தில் வைக்கணுன்றதுக்கோசரம் தான் இந்த அன்னம் வந்து நான் இந்த மாதிரி செதுக்கி வச்சிருந்தேன்.
ஸோ இன்னைக்கு ஆர்ட் அண்ட் ஆர்டிஸ்ட் சீரீஸ்ல வந்து நம்ம ஸ்ரீனிவாச ராவ் வுட் ஸ்கல்ப்டர் அவரை தான் இன்டர்வியூ எடுத்திருக்கிறேன் நான். ரொம்ப அழகா அவருடைய எல்லா வந்து எக்ஸ்பீரியன்ஸையும் நம்மளோட ஷேர் பண்ணாரு. வீடியோ வந்து கண்டிப்பா பாருங்க, ஃபுல்லா வாட்ச் பண்ணுங்க. நிறைய இன்ட்ரெஸ்டிங் இன்ஃபர்மேஷன், மரத்தை பத்தி கூட எப்படி சூஸ் பண்ணலாம், எந்த மாதிரிலாம் அதை டிசைன் பண்ணலாம், என்னென்ன மாதிரி மரங்கள்லாம் அதை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காரு. கண்டிப்பா வந்து இந்த ஃபீல்டுல வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க நிறைய அவங்களுக்கு வந்து இது வந்து கண்டிப்பா வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ வீடியோ வந்து மிஸ் பண்ணாம பாருங்க. Thank you so much sir, உங்களுடைய டைம் ஸ்பெண்ட் பண்ணி வீடியோ கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலான usha at G K M ஸ்டுடியோக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். ஸோ அடுத்த ஆர்ட் அண்ட் ஆர்டிஸ்ட் செக்மெண்ட்ல உங்களை மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.